إله إلا الله. أشهد أن محمدا رسول الله.
أشهد أن محمدا رسول الله.
أشهد أن محمدا رسول الله.
أشهد أن محمدا رسول الله.
حي على الصلاة.
لا حول ولا قوة إلا بالله.
حي على الصلاة.
لا حول ولا قوة إلا بالله.
حي على الفلاح.
لا حول ولا قوة إلا بالله.
حي على الفلاح.
لا حول ولا قوة إلا بالله.
الله أكبر، الله أكبر.
لا حول
لا إله إلا الله.
لا إله إلا الله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة والإسلام مقاما محمودا الذي وعدته.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹ். லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம். புனிதமிக்க இந்த ஜும்மாவிற்கு நம்மை எல்லாம் பங்கெடுக்க செய்து அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த அடிப்படையிலே இந்த ஜும்மா தொழுகையை அமைத்துக் கொள்வதற்காக நமக்கெல்லாம் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக எனது உரையை துவங்குகின்றேன்.
இந்த இஸ்லாமிய சன்மார்க்கம் 1400 ஆண்டு பாரம்பரிய மார்க்கம் என்று அனைவராலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு மார்க்கமாக திகழ்கின்றது. அப்படிப்பட்ட இந்த இஸ்லாமிய சன்மார்க்கத்திலே படைத்த ரப்புல் ஆலமீன் என்ன சொன்னாலும் சரி, அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்ட நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாலும் சரி, நாங்கள் எங்களுக்கென்று ஒரு கொள்கையை வகுத்து வைத்துக் கொண்டு அந்த கொள்கைக்குள்ளே அல்லாஹுடைய வேதமாகிய மாமறை குர்ஆனையும் அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்ட நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன்மொழிகளையும் வளைக்கக்கூடியவர்களாக இன்றைக்கும் இந்த சமுதாயத்திலே உலா வரக்கூடிய காட்சிகளை நாம் காண்கின்றோம். அந்த அடிப்படையிலே கடந்த வாரம் நாம் பார்த்த தலைப்பு நபிகளாருடைய வழியில் குழந்தையை நாம் எப்படி, நம்முடைய பிள்ளைகளை நாம் எப்படி வளர்க்க வேண்டும். ஒரு குழந்தையை நாம் பெற்றெடுக்கின்றோம் என்று சொன்னால் அதில் படக்கூடிய ஆனந்தத்தை விட அந்த குழந்தையை நாம் நபி வழியில் அதை செலுத்தும் போது நாம் படக்கூடிய ஆனந்தம் தான் மிகைத்து நிற்க வேண்டும். ஒரு குழந்தையை பெற்று எடுக்கிறதுனால ஒரு பெரிய ஒரு சாதனை படைத்ததாக ஆகிவிடாது. அப்ப அல்லாஹு தாலா நமக்கு ஒரு குழந்தை பேரை தருகின்றான் என்று சொன்னால் அந்த குழந்தை பேற்றை சரியான முறையில் நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போ பயன்படுத்த வேண்டிய விதத்தில் நாம் பயன்படுத்தினோம் என்று சொன்னால் அதற்கான தீர்வு, அதற்கான பிரயோஜனமாக இருக்கும் அப்படிங்கிற நம்ம என்ன செஞ்சுக்கிறேனே நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப இன்றைக்கு இந்த சமுதாயத்தில் பார்க்கிறோம், முஸ்லீமாக இருந்தாலும் சரி, முஸ்லீம் அல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, எத்தனையோ பேர் மருத்துவமனைகளுக்கு அலைந்து திரியக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்ப எந்த அளவிற்கு என்று சொன்னால் பிறருடைய இந்திரிய துளியை வைத்து ஒரு குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு சமுதாயம் இன்றைக்கு எந்த அளவுக்கு இன்றைக்கு எல்லாத்துக்குமே ஓகேன்னு போகக்கூடிய ஒரு காட்சியை நம்ம பார்க்கிறோம். அப்ப நாம் நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். குழந்தை பேரை பெற்றெடுத்த நமக்கு கிடைத்த அந்த அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்த நியமத்துக்களை நாம் சரியான முறையில் நாம் பயன்படுத்துவது கிடையாது. அப்ப அதனுடைய உண்மை தன்மையை நாம் இன்னும் சரியாக விளங்கிக் கொள்ளவில்லை. ஆனால் குழந்தை பேரே இல்லாமல் இந்த சமுதாயத்திலே எத்தனையோ பேர் அலைஞ்சு திரிகிறாங்களே, அப்ப அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் தாலா தந்திருக்கிறான்னு சொன்னா அதற்கு நாம் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்ப அந்த நபி வழியின் அடிப்படையில அந்த குழந்தையை நாம் வளர்த்து நாம் வார்த்து எடுத்துக்கொண்டு வர வேண்டும். அந்த நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்நாட்களிலே தங்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் எப்படிலாம் ஒரு குழந்தையை பெற்று வளர்க்க வேண்டும் என்று நமக்கு போதனை செய்திருக்கிறார்களோ அந்த அடிப்படையில் நாம் வளர்க்கக்கூடிய நன்மக்களாக நாம் இருக்க வேண்டும். ஆனால் இன்னைக்கு சமுதாயத்தை பார்த்தோம்னு சொன்னா ஒரு குழந்தையை பத்திட்டோம்னா எல்லாமே முடிஞ்சு போச்சு, ஒரு குழந்தையை பத்திட்டோம்னா முடிஞ்சு போச்சு.
அதோடு முடிஞ்சு. ஒரு தகப்பனோ ஒரு தாயோ நேற்றைய தினம் கூட நான் மார்க்கெட்டில் உச்சப்புள்ளி போயிருக்கும் போது நான் கண்கூடாக பார்த்த ஒரு செய்தி என்ன, ஒரு குழந்தையை பெற்றெடுத்தாச்சு, அந்த பிள்ளையை எப்படி வளர்க்க வேண்டும் என்பதற்கு அந்த தாயாருடைய அந்த கவனிப்பே சொல்லும், இந்த குழந்தையை இந்த தாயார் இந்த அளவுல தான் வச்சிருக்கிறாங்க. அப்ப குழந்தை மீது காட்டக்கூடிய பாசம் அக்கறை என்பதே இது என்று சொன்னால், அப்ப இந்த அம்மா வந்து மார்க் அடிப்படையில் வளர்க்கக்கூடிய விதத்தில் வந்து எந்த அளவிற்கு அவர்கள் கண்கருத்துமாக இருப்பாங்க என்னன்னு சொன்னா, ஒரு மார்க்கெட்டுக்குள்ள போறாங்கன்னு சொன்னா அந்த மார்க்கெட்டில் பல வாகனங்கள் வரும் போகும். ஒரு கிட்டத்தட்ட அந்த அந்த பிள்ளைக்கு நம்ம பார்த்தோம்னு சொன்னா எத்தனை, ஒரு 5 வயசு இருக்கும் அல்லது 4 வயது இருக்கும். 4 வயது உள்ள ஒரு சிறுமி, ஒரு பெண் குழந்தை, அந்த புள்ள அங்கே ஓடி வருது ரோட்டுக்கு குறுக்க, தாயார் வந்து இங்கே வர்றாங்க. தாயார் இங்கே நிற்கும் போது கிட்டத்தட்ட 6 அடிக்கு அப்பாலிருந்து அந்த புள்ள குழந்தை ஓடி வருதுன்னு சொன்னா, அப்ப அந்த புள்ளையின் மீது அவர்கள் வைத்திருக்கக்கூடிய அக்கறை என்ன? இதே குழந்தை இல்லாம இருப்பாங்களே, கிட்டத்தட்ட 20 வருஷம் குழந்தை இல்லாம இருக்கிறாங்கன்னு வச்சுக்கிறோமே, அப்படிப்பட்டவர்களுக்கு அல்லாஹ் தாலா ஒரு குழந்தையை கொடுக்கின்றான் என்று சொன்னால், அந்த தாயாருடைய அந்த கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்ளக்கூடிய விதம் என்பது இப்படித்தான் இருக்குமா? கிடையவே கிடையாது. அப்ப அந்த அளவுக்கு விட்டு பிரிய மாட்டாங்க. பிள்ளை அப்படி ஏதாவது ஒண்ணுன்னா அப்படி உடனே துடிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்ப பிள்ளையை நம்ம எப்படி பார்த்து கொள்ள வேண்டும்? சுத்தமாக நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த பிள்ளைக்கு நல்ல ஒரு சீருடையை, அந்த நல்ல ஒரு புத்தாடைகளை நாம் அணிய வேண்டும். அழுக்கான துணியை நம்ம அணியக்கூடாது. இது போன்ற எல்லா விஷயங்களிலுமே கண்ணு கருத்துமாக பார்க்கக்கூடிய ஒரு தாய்மையாக இருப்பார்கள். ஆனால் இன்னைக்கு சமுதாயத்தில் சில பேர், விரல் விட்டு எண்ணக்கூடிய சில பேரை நம்ம பார்க்கிறோம். சும்மா ஏதோ நம்மளுடைய பெற்றோர்கள் நமக்கு ஒரு திருமணத்தை முடிச்சு வச்சுட்டாங்க, ஏதோ கணவனுக்கு சும்மா நம்ம சோத்தாக்கி போட்டோமா அதோடு முடிஞ்சு வச்சு. ஒரு சோத்தாக்கி போட்டு அவனை கவனிச்சுக்கிட்டோம்னு சொன்னா, அல்லது அதிகபட்சமாக அவனுடைய துணிமணிகளை வந்து துவைச்சு போட்டோம்னு சொன்னா அதோடு முடிஞ்சு வச்சு. இதுவா வந்து ஒரு குடும்பம், ஒரு இல்லறம் என்பது, ஒரு இல்லற வாழ்க்கை என்பது, ஒரு குடும்ப ஒரு திருமண வாழ்க்கை என்பது, இதற்காகத்தான் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் இந்த அமலை காட்டி தந்தார்களா? அப்ப நாம் நல்லா பார்க்கிறோம், இந்த சமுதாயத்தை நல்லா பார்க்கிறோம். சும்மா ஏதோ பேருக்கு காலையில எந்திரிச்சோம், காலையில ஓத வேண்டிய துவாக்களை கூட ஓதுவார்களான்னு தெரியாது. காலையில எந்திரிச்சோம், பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புனேன், கொஞ்சம் பெரிய பிள்ளையா இருக்கா ஸ்கூலுக்கு அனுப்புனேன், இதுதான் வந்து ரொட்டீனாக நடக்கக்கூடிய நடைமுறைகளாக இன்றைக்கு பெரும்பாலான வீடுகளில் நம்ம பார்க்கிறோம்.
அப்ப பெரும்பாலான வீடுகளில் இருக்கக்கூடிய தனக்குத்தானே ஏற்படுத்தி கொண்ட ஒரு நம்பிக்கை என்ன? காலையில நம்மளுடைய பிள்ளை தொழுததா என்று பார்க்க மாட்டார்கள். ஆனால் அந்த பிள்ளை தொழுதாலும் சரி தொழுதாட்டாலும் சரி, மணி 7 ஆயிருச்சு, 7:30 ஆயிருச்சு, அந்த பிள்ளையை கூட்டிட்டு போய் ஸ்கூலுக்கு உடனே வேன்ல கூட்டிட்டு போய் விடுவாங்க. எத்தனை தாய்மார்கள் தன்னுடைய பிள்ளையை கூட்டிட்டு போய் பள்ளி வாசலில் கொண்டு போய் விட்டார்கள். ஆனா இன்னைக்கு பார்க்கிறோம், பிரைவேட் ஸ்கூலுங்கிறாங்க, அதுக்கு ஒரு பணம் செலுத்தக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். பணங்காசு செலுத்தி என்ன செய்யறாங்க, கொண்டு போய் விட்டு அந்த பிள்ளைக்கு ஒரு டாட்டா காமிக்கிறது, அதுதான் வந்து இன்னைக்கு ஒரு கெத்தா தெரியுது. அப்ப பணங்காசு கட்டுறது வந்து ஒரு பெருமை, அது போக அப்படி டாட்டா காட்டி பிள்ளையை அனுப்பி வச்சிட்டோம்னா அது 4 பேர் பார்க்கும்போது என்னுடைய பிள்ளையை நான் பிரைவேட் ஸ்கூல்ல படிக்க வச்சிருக்கிறேன், இதுவா, இதுதான் வந்து மார்க்கத்தை நாம் பின்பற்றக்கூடிய முறை என்பதா? அப்ப பிள்ளைகளை வந்து தொழுகைக்கு அனுப்பக்கூடிய அந்த விஷயத்தில் வந்து இந்த விஷயங்கள் இருக்கின்றதா என்று பார்த்தால் கிடையாது. அப்ப பொடுபோக்குத்தனமா இருக்கிறாங்க, பிள்ளையை தொழுவினாலும் சரி தொழுவாட்டாலும் சரி என்கின்ற நிலையில் இருக்கக்கூடியவர்கள் ஏன் இந்த ஸ்கூலுக்கு வேனுக்கு அனுப்பிவிட போகும்போது மட்டும் அந்த அளவிற்கு கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிறாங்க? அப்ப காரணம் பெருமை. இதற்குள்ளும் அவங்க தெரிஞ்சு செய்யறாங்களோ தெரியாம செய்யறாங்களோ, அவர்களையே அறிந்தோ அறியாமலோ அவங்க செய்யறாங்க. அவர்களுக்குள்ளும் ஒரு பெருமை இருக்கிறது. நான் என்னுடைய பிள்ளையை நான் பிரைவேட் ஸ்கூல்ல சேர்த்திருக்கிறேன் என்கின்ற ஒரு பெருமை தனக்கு தானே வந்துருது. அப்ப நாம் நன்றாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளை முதலில் நாம் கவனமாக பார்த்துக் கொள்ள வேண்டும் என்பதை நமக்கு நாமே முதலில் கடமையாக்கிக் கொள்ள வேண்டும். நம்முடைய பிள்ளை சரியான முறையில் தான் வளர்கிறதா? நம்முடைய பிள்ளை ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துச்சுன்னு சொன்னா அது ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி எப்படி இருக்கணும் அந்த பிள்ளைகிட்ட கேட்கணும். இன்னைக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்திய, என்ன செஞ்ச, அங்கே எப்படி நடந்துக்கிட்ட? அது ஆம்பளை பையனாக இருந்தாலும் இன்னைக்கு ஆண்களும் ஆண்களும் ஒன்றா இருக்கக்கூடிய கேடுகட்ட கலாச்சாரம் உள்ள இன்னைக்கு ஒரு உலகமாக இருக்குது. அப்போ நம்ம கேட்கணும், பெற்றோர்கள் நம்ம வந்து கேட்கக்கூடிய பெற்றோர்களாக இருக்க வேண்டும். என்ன நடந்துச்சுன்னு கேட்கணும், வாத்தியார் எப்படி நடந்துக்கிட்டாருன்னு கேட்கணும், டீச்சர் எப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு கேட்கணும். யாரையுமே நம்ப முடியாத ஒரு கேடுகட்ட உலகம் இது. அப்போ அப்படிப்பட்ட உலகத்தில் இருக்கக்கூடிய நாம சரியான முறையில் இந்த அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அந்த மக்களுக்கு, அந்த சிறுமிகளுக்கு, இந்த சிறுவர்களுக்கு போதிக்கக்கூடிய ஒரு நல்ல பெற்றோர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்ப அப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்ம என்ன செய்யணும்? அந்த பிள்ளைகிட்ட கேட்கணும், அந்த பிள்ளையோடைய நோட்டு புஸ்தகத்தை வாங்கி பார்க்கணும், அதில் என்ன எழுதப்பட்டிருக்குன்னு பார்க்கணும், இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்க்கணும். என்னன்னா பிள்ளைங்க வந்து பெற்றோர்கள்ட்ட சொல்ல தயங்குறாங்க. ஒரு நோட்டு வாங்கிட்டு வரலன்னு சொல்லி சொல்லி ஒரு பெற்றோர் வந்து என்ன செய்கிறாங்க, அடிக்கக்கூடியதை பார்க்குறோம். எந்த அளவுக்கு அடிக்கணும்? ஒரு பிள்ளை தவறு செய்துன்னு சொன்னால் அந்த பிள்ளை தவறு செய்து நோட்டு வாங்கி கொடுக்காதது பெற்றோருடைய குற்றமா, அந்த சிறுவனுடைய அந்த சிறுமியுடைய குற்றமா?
ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய டீச்சர்ஸை நம்ம பார்க்குறோம், என்ன பண்றாங்க? அடிக்கக்கூடிய அடியில் கையிலிருந்து ரத்தம் வரக்கூடிய அளவிற்கு காட்டு மிராண்டித்தனமாக நடக்கக்கூடிய இன்றைக்கு பள்ளிகள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடியதை பார்க்கிறோம். இது ஒரு புறம் என்றால் இன்னொரு பக்கம் என்ன செய்யறாங்க? பிள்ளைகளுக்கு பருவ தேர்வு நடத்தி அதற்கு ஒரு ஓய்வு கொடுக்குறாங்க. இந்த ஓய்விலாவது அவங்க என்ன செய்றாங்க? அந்த ஓய்வை அவர்கள் பயன்படுத்த வேண்டும் என்று விடாமல் அங்கேயும் ஸ்பெஷல் கிளாஸ் ஸ்டடின்னு சொல்லி அதற்கு ஒரு கிளாஸை வச்சு அவர்களை வந்து ஓய்வில்லாமல் பெண் பிள்ளைகள் இரவு 8 மணிக்கு வீடு திரும்புகின்றார்கள் என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய விஷயம். இதை வந்து இப்படி 8 மணி வரையே நம்மளுடைய பொம்பளை பிள்ளைகளை கொண்டு போய் நம்ம பிரைவேட் ஸ்கூல்ல படிக்க வச்சுட்டோம் சொன்னா நாம் பெருமைக்குரியவர்களாக ஆகிவிடுவோமா? அல்லாஹ் தஆலா நம்மை பார்த்து பூரித்து விடுவானா? பார்த்தீர்களா என்னுடைய அடியானை என்று பெருமைப்பட்டு விடுவானா? சந்தோஷப்பட்டு விடுவானா? மகிழ்ச்சி அடைந்து விடுவானா? கிடையாது. இன்னைக்கு பார்க்குறோம், சர்வ சாதாரணமாக பார்க்குறோம். பொம்பளை புள்ள 7 மணி 8 மணி வரைய பள்ளியில் வந்து இருக்குதுன்னு சொல்லி சொன்னா இது எவ்வளவு பெரிய விஷயம். அப்ப நாம் நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு கல்வி என்பது மக்களுக்கு அவசியம், நம்முடைய பிள்ளைகளுக்கு கல்வி அவசியம். ஆனால் அந்த கல்வியை சரியான முறையில் யார் கொடுக்கின்றார்களோ அப்படிப்பட்ட இடத்தில் நாம் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அவங்களுடைய ஸ்கூல் டாப் கிளாஸா வரணுங்கிறதுக்காக நம்முடைய பிள்ளைகளை போட்டு கசக்கி பிழியக்கூடியதை பார்க்கிறோம். பிள்ளைகள் உடல் வலியோடு வருகின்றார்கள் என்று சொன்னால் அப்ப அந்த பிள்ளையை எவ்வளவு பெரிய வேதனை அனுபவித்திருக்கும் என்பதையெல்லாம் நம்ம என்ன செய்யணும், நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பெற்றோர்கள் எப்பவுமே சரி, ஒரு சின்ன தவறு நடந்தாலும் சரி, இதுதானே சரி பார்த்துக்குருவோம், அடுத்த தடவை நடந்தா பார்த்துக்கிறோம்னு விடக்கூடாது. அதை அப்போதே அப்போதே நம்ம வந்து சரி செய்யவில்லை என்று சொன்னால் அடுத்து இதைவிட மிக கொடூரமான விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது என்பதைத்தான் இந்த கடந்த கால சம்பவங்கள் ஒவ்வொன்றும் நமக்கு என்ன செய்யுது, நமக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். அப்ப அதே மாதிரி பிள்ளைகளை நாம் வளர்க்கும் போது நம்முடைய கஷ்டங்களை சொல்லாமல் வளர்க்கக்கூடிய பெற்றோர்களாக இன்றைக்கு நவீன உலகத்தில் என்ன செய்கிறாங்க வரக்கூடியதை பார்க்குறோம். நம்ம பட்ட கஷ்டம் நம்மளுடைய பிள்ளைகள் பற்றக்கூடாது, நம்மளோட போகட்டும் இந்த கஷ்டம் இல்லாமல். இது ஒரு நல்ல பண்பு, இது வரவேற்க தகுந்த பண்பு தான். ஆனால் நாம் எப்படிப்பட்ட கஷ்டத்தை எல்லாம் பட்டோமோ அப்படிப்பட்ட கஷ்டத்தை எல்லாம் பட்டதை அந்த பிள்ளைகளுக்கு தெரியக்கூடிய விதத்தில் நாம் வளர்க்க வேண்டும். அப்படி நாம் வளர்த்தால்தான் நம்முடைய புள்ள ஒரு ரூபாயை செலவழிக்க போறான்னு சொன்னா, அல்லது அந்த ஒரு பொம்பளை புள்ள செலவழிக்க போகுதுன்னு சொன்னா, இந்த ஒரு ரூபாயை சம்பாதிப்பதற்காக ஒரு நாளைக்கு ஒரு ரூபா தேவையில்லாத ஒரு ஆடம்பர செலவு செய்கிறாங்கன்னு சொன்னால் வருஷத்திற்கு 365 ரூபா நம்ம செலவழிக்கிறோம். அப்போ நம்மளுடைய ஒரு 50 வருட காலத்தை அவங்க கணக்கு வச்சு பார்க்குறாங்கன்னு சொன்னால் எல்லாத்தையும் பார்ப்பாங்க. எப்போ பார்ப்பாங்க? நாம் நம்முடைய கஷ்டத்தை சொல்லி சொல்லி வளர்க்கும் போது ஒரு ரூபாயை செலவழிக்கின்றோம் என்றால் அந்த ஒரு ரூபாயோட வேல்யூ என்ன, இதற்காக என்னுடைய தகப்பனார் வந்து எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பாங்க, என்னுடைய தாய் எவ்வளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பாங்க என்பதை எல்லாம் சிந்திக்கக்கூடிய மக்களாக நம்முடைய பிள்ளைகள் வளர்ந்து வருவார்கள். ஆனால் அன்னைக்கு நம்ம பார்க்குறோம், அது போன்ற விஷயங்களை எல்லாம் சொல்லிக் கொடுக்காத காரணத்தினால் இன்றைக்கு ஆடம்பரமான உலகத்திற்கு மயங்கக்கூடிய மக்களாக இன்றைக்கு மாறிட்டாங்களா இல்லையா? அப்ப இதை யாராவது மறுத்து விட முடியுமா? மறுக்கவே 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 முடியாது. அப்ப நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா, நம்ம பிள்ளைகளுக்கு நம்முடைய கஷ்டங்களை உணர்த்தி நாம் வளர்க்க வேண்டும். அப்படி வளர்க்கும் போதுதான் எதிர்காலத்தில், அதாவது ஒரு வாலிப வயதை அடையக்கூடிய அந்த சிறுவன், அந்த வாலிபன் என்ன செய்வான்? சரியான முறையில் அந்த காசை கையாளக்கூடிய ஒரு பக்குவத்திற்கு வருவான். தேவையில்லாமல் செலவழிக்கக்கூடாது. நம்முடைய வாப்பா இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் நமக்கு இவ்வளோ தந்திருக்காங்க, இவ்வளோ செலவழிச்சிருக்காங்க, இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாங்க, நம்ம கண்ணு முன்னால் பார்க்குறோம். நாம் வந்து அந்த கஷ்டத்தை பட்டுவிடக்கூடாது. அதே போன்று நம்முடைய சந்ததிகளும் பட்டுவிடக்கூடாது. அதற்கு தகுந்த மாதிரி நாம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய பெற்றோர்கள் நம்மை எப்படி நமக்கு நல்ல விஷயங்களை, மார்க்க விஷயங்களை சொல்லி சொல்லி வளர்த்தார்களோ அதே மாதிரி நாமும் நம்முடைய பிள்ளைக்கு சொல்லி வளர்க்க வேண்டும் சொல்லிட்டு தான் ஒரு வாலிபன் நினைக்கிறேன். அதை விட்டுட்டு எந்த பிள்ளையை கிட்னாப் பண்ணலாம், எந்த புள்ள குளிக்கும் போது ஆபாசமாக அதை வந்து படம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடாது. ஆனால் இன்னைக்கு சமுதாயத்தில் நம்ம பார்க்குறோமா இல்லையா? அப்ப இளைய சமுதாயம் சொல்றோம். அந்த இளைய சமுதாயம் என்ன செய்யுது? ஆபாசமான படங்கள் பார்ப்பதிலிருந்து தொடங்கி எந்த அளவிற்கு ஒரு கன்னிப்பெண் வந்து குளிப்பதை கூட மறைமுகமாக படம் எடுத்து இதை வைத்து பிளாக்மெயில் செய்யக்கூடிய ஒரு சமுதாயமாக வளர்ந்து வந்திருக்கிறாங்களா இல்லையா? அப்ப இதையெல்லாம் நாம் நன்கு சிந்தித்து பார்க்க வேண்டும். நன்கு சிந்தித்து சரியான முறையில் நாம் அந்த மக்களை வளர்த்து வார்த்து எடுத்தால் மட்டும்தான் மறுமையில் அவர்களுக்கு சொர்க்கத்திற்கான உத்தரவாதத்தோடு நாம் மரணிக்கின்றோம் என்று அர்த்தம். நாம் சரியான முறையில் வளர்க்கவில்லை என்று சொன்னால் என்ன செய்வான்? அப்ப தகப்பனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்க மாட்டான், தாய்க்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்க மாட்டான். இன்னைக்கு சர்வ சாதாரணமா இன்னைக்கு நாம் நம் கண்கூடாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன செய்யறாங்க? தகப்பனாரையோ, சரி தகப்பனாத ஆம்பளை அவங்கிறான், ஆமா வீட்டில் அவங்க பண்ற தொல்லை தாங்க முடியலங்கிறான், சரி ரைட்டு. தாயையும் சேர்த்து சொல்றான். தாயை எப்படி சொல்றான்? இவங்க பண்றது, அதாவது தகப்பனார் வந்து வெளிநாட்டில் இருக்காப்புல, தாய் தான், தாயுடைய கண்காணிப்பில் தான் அந்த பையன் வளர்றான். வளர்ந்தவன் எந்த அளவிற்கு போனான்னு சொல்லி சொன்னா கஞ்சா குடிக்கக்கூடிய அளவிற்கு போன ஒருவன். எதுக்கு சொல்றோம் சொன்னா, வரக்கூடிய இளைய சமுதாயம் அந்த நிலையிலிருந்து விலகிவிட வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் அனுபவித்த ஒவ்வொரு உதாரண விஷயங்களையும் நம்ம எடுத்து சொல்ல வேண்டியிருக்குது.
அப்ப நம்ம பார்க்குறோம், என்ன செய்யறான், தாயை பற்றி குறிப்பிடும் போது இவங்க பண்ற தொல்லை தாங்க முடியல. ஏன்னா இவன் கஞ்சா குடிக்க போகும்போது அவரை டிஸ்டர்ப் பண்ணி கூட்டிட்டு வந்துடுறாப்புல என் பையங்களோட சேர்றதை பார்த்து. அப்ப இந்த அளவிற்கு இன்றைக்கு இந்த இளைய சமுதாயம் இருக்குன்னு சொன்னா இதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சரியான முறையில் நம்முடைய பிள்ளைகளை நாம் வளர்க்கவில்லை என்று சொன்னால் நமக்கும் மறுமையில் நரகம், அதே போன்று அந்த பிள்ளைகளுக்கும் நாம் நரகத்தை ஊக்கப்படுத்துகின்றோம், நரகத்திற்கு செல்வதற்கான ஒரு வழியை நாம் ஏற்படுத்தி கொடுக்கின்றோம் என்பதுதான் அர்த்தம் என்பதை நாம் என்ன செய்ய, நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியமும் மகத்துவமும் மிக்க அல்லாஹ் நல்ல அடியானுக்கு சொர்க்கத்தில் அந்தஸ்தை உயர்த்துவான். அப்போது அந்த அடியான், என் இறைவா, இது எனக்கு எப்படி கிடைத்தது என்று கேட்பான். அதற்கு அல்லாஹ் சொல்வான், உனக்காக உன் குழந்தை கேட்ட பாவ மன்னிப்பின் காரணமாக இந்த அந்தஸ்து உனக்கு கிடைச்சிச்சு என்று அல்லாஹ் தாலா சொல்வான் அப்படிங்கிற இந்த ஹதீஸு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அகமதுல 10202வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்குறோம். அப்போ நாம் நம்ம பிள்ளையை சாலிகான பிள்ளையாக வளர்த்தோம் என்று சொன்னால் அந்த பிள்ளை மரணித்ததற்கு, நாம் மரணித்ததற்கு பின்பு நம்முடைய மரணத்திற்காக எப்படி அழுவோமோ அதே போன்று அந்த இடத்தை விட்டு நகர்ந்ததற்கு பின்பும் கூட நம்முடைய நினைவாகவே நமக்காக துஆ கேட்கக்கூடிய அந்த ஒரு பிள்ளையாக இருக்கும். அப்ப அப்படிப்பட்ட பிள்ளைகள் செய்யக்கூடியதுனால நமக்கு என்ன கிடைக்குது? சொர்க்கம் கிடைச்சி போயிருது. அப்ப அல்லாஹ் தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறான். ஏன்னா அதற்கான வேல்யூ வந்து பெத்த சாலிகான ஒரு நல்ல பிள்ளையா வளர்த்தா மட்டும்தான். பிள்ளையா வளர்த்தான்னு சொல்லாம சாலிகான பிள்ளை என்று அல்லாஹு தாலா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்கன்னு சொன்னா இதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன் இந்த அளவிற்கு நாம் வலுவாக அழுத்தம் திருத்தமாக நம்ம சொல்றோம் சொன்னா அல்லாஹ்வுடைய தூதர் அந்த அளவிற்கு முக்கியத்துவப்படுத்தி சொல்லியிருக்கிறாங்க, அதே மாதிரி வாழ்ந்து காட்டியிருக்கிறாங்க என்பதையும் நாம் என்ன செய்யணும், நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு மனிதன் இறந்து விட்டால் அவனுடைய மூன்று செயல்களை தவிர மற்ற அனைத்து செயல்களுமே நின்றுவிடும். இந்த உலகத்திற்கும் இந்த மறுமை, அந்த கபருடைய வாழ்க்கைன்னு சொல்கிறோமே, இது ரெண்டுக்கு இடையில உள்ள எல்லாமே நின்று போயிடும். ஆனால் நிலையான தர்மம் இருக்குதுல, நாம் செய்யக்கூடிய ஒரு தர்மம், ஒரு மரம் வைப்பதாக இருந்தாலும் சரி, ஒரு மரத்துடைய நிழலில் பயன்பெறக்கூடிய அந்த செயல்பாடுகள் காரணமாக கிடைக்கக்கூடிய நன்மைகள் கூட அந்த கபராளிக்கு போய் சேரும். அப்ப எவ்வளவு பெரிய ஒரு மகத்துவமான ஒரு நன்மை. என்னுடைய தாயாரும் அந்த ஒரு நல்ல ஒரு ஒரு விஷயத்தை செஞ்சாங்க, அதில் எனக்கும் ஒரு சிறிய பங்கு இருக்கு. இதை பெருமைப்படுத்திக் கொள்வதற்காக நாம் சொல்லவில்லை. ஏன்னு சொன்னா இன்றைக்கு எத்தனையோ பேர் அந்த வேப்ப மரத்தின் மூலமாக என்னைக்கு அவங்க நல்லா இருக்கக்கூடிய, உடல் திடகாத்திரமாக இருக்கக்கூடிய
வயோதிகத்தின் காரணமாக ரொம்ப முடியாமல் இருந்ததெல்லாம் தனி சாப்டர். ஆனால் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அவர்கள் வந்து ஒரு மரத்தை வச்ச காரணத்தினால இன்றைக்கு எத்தனையோ பேர் வரக்கூடியவர்கள் இந்த வெயிலாக இருக்குன்னு சொல்லி நடைபாதையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த ஓரத்தில் வந்து அந்த மரத்தில் நிற்கும் போது என்னுடைய தாயாருக்கு அந்த நன்மை கிடைக்கின்றது. அப்ப இதற்கு வந்து அல்லாஹ் தாலா நன்மை கொடுப்பானா இல்லையா? இதைத்தான் சொல்றது நிலையான தர்மம். நம்ம காசு பணத்தை கொடுக்கிறது மட்டும் கிடையாது என்பதையும் நாம் என்ன செஞ்சுக்கிறேன்னு நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து பயன்பெறக்கூடிய கல்வி. அப்ப நாம் கற்ற கல்வியை பிறருக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடிய மக்களாக வர வேண்டும். எனக்கு 10 செய்தி தான் தெரியும், அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி எனக்கு 10 செய்தி தான் தெரியும் என்று புறக்கணித்து ஓரங்கட்டி வெட்கப்பட்டு விடாமல், ஒரே அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, என்னிடமிருந்து உங்களுக்கு ஒரே ஒரு செய்தி கிடைத்தாலும் சரி அதை வந்து நீங்க சொல்லுங்க, ஒரே ஒரு செய்தி கிடைத்தாலும் சொல்ல வேண்டும் என்று சொன்ன ஒரு அற்புதமான மார்க்கம். இதற்கும் நமக்கு நன்மை இருக்குது. இந்த செய்தியை ஒருத்தன்ட்ட நம்ம சொல்றோம்னு சொன்னா அவன் அதை ஃபாலோ பண்ணி அவன் தன்னுடைய வாழ்நாளிலே வந்து அவன் நடக்கிறான்னு சொன்னா அவன் நம்ம மௌத்தா போய் நம்ம கபருக்குள்ள இருப்போம். இதை அமல் செய்கிறான்னு சொன்னா இந்த அமல் செய்ய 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 அவனுக்கு எத்தனை நன்மைகளை அல்லாஹ் கொடுக்கிறானோ அதே நன்மையை நமக்கும் கொடுக்கிறான். ஆனால் நமக்கு கொடுக்குறாங்கிறதுக்காக அல்லாஹ் தாலா அவர்களுடைய நன்மையில் அணுவளவும் குறைத்து விட மாட்டான் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மார்க்கத்தில் இருக்கும். நன்மையை பெற்றுக்கொள்வது என்பது இந்த மார்க்கத்தில் அவ்வளவு எளிது. அவ்வளவு எளிமையாக அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நாம் ஃபாலோ பண்ணோம்னு சொன்னால் நம்ம என்ன செய்யலாம்? நாம் அழகான முறையில் இந்த மார்க்கத்தை பின்பற்றும் போது, பிறருக்கு நாம் எடுத்து சொல்லும் போது அல்லாஹ் தாலா அந்த அளவிற்கு நன்மையை அள்ளி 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 தரக்கூடிய ஒரு மார்க்கம். அப்ப பயன்பெறக்கூடிய கல்வி. அப்ப கற்ற கல்வியை பிறருக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அடுத்ததாக அவனுக்காக பிரார்த்தனை செய்யும் சாலிஹான பிள்ளை. இப்ப நம்ம சொன்னோம்ல, அவனுக்காக அந்த கபுராளிக்காக தன்னுடைய தகப்பனாருக்காக துவா கேட்கக்கூடிய ஒரு சாலிகான பிள்ளை. இந்த பிள்ளைகள் தான் நம்மை மறுமையில் நன்மைக்கு அழைத்து செல்லும். அப்ப அந்த புள்ள மறுமைக்கு நம்மை அழைத்து செல்ல வேண்டும் என்று சொன்னால் நம்ம என்ன செய்யணும்? நீ எப்படியோ இருந்துக்க, நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, உன்னை கேட்கவே மாட்டேன்டா, உனக்கு முழு சுதந்திரத்தை நான் கொடுக்குறேன், உன்னை அடிக்க மாட்டேன், உன்னை கண்டிக்க மாட்டேன். அடிக்க வேண்டிய இடத்துல அடிக்க வேண்டும், எல்லா இடத்துலையும் அடிக்கக்கூடாது. அப்ப எந்த உனக்கு முழு சுதந்திரத்தை கொடுக்குறேன்னு சொல்லி சில பேரெல்லாம் பார்த்தா உம்மா செல்லமாக இருக்கும், சில வீடுகளில் பார்த்தா வாப்பா செல்லமாக இருக்கும். அதுலேயும் பொம்பளை பிள்ளைய வந்து வாப்பா ரொம்ப செல்லம் கொஞ்சிருது, ஆம்பளை பிள்ளைய வந்து உம்மா ரொம்ப செல்லம் கொஞ்சிருது. இப்படி ஒரு சமுதாயமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய காட்சியை பார்க்குறோம். அல்லாஹ் தாலா மறுமை நாளில் நம்மளை வந்து இதற்காக கூட நமக்கு தண்டனையை நமக்கு கடுமையாக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நடுநிலையோடு இருக்கிற நமக்கு ஒரு பிள்ளையோ ரெண்டு பிள்ளையோ மூணு பிள்ளையோ அல்லது 5 பிள்ளைகளோ இருக்குதுன்னு சொன்னால் அந்த 5 பிள்ளைகளையும் நாம் காட்டக்கூடிய பாசம் என்பது சமமா இருக்கணும். ஒண்ணுக்கு இங்கே, ஒண்ணுக்கு இங்கே, ஒண்ணுக்கு இங்கே, ஒண்ணுக்கு இங்கேன்னு காட்டக்கூடாது. எல்லாமே ஈவனா இருக்கணும். கொஞ்சம் கூட ஏற்றம் இறக்கம் இல்லாமல் அந்த புள்ள தப்பு பண்ணா அடிப்போம்னு சொன்னா இந்த புள்ள தப்பு பண்ணாலும் அடிப்போம் என்கின்ற அளவிற்கு நம்முடைய எத்தனை குழந்தை செல்வங்களை அல்லாஹ் தஆலா நமக்கு தந்திருக்கின்றானோ அந்த அத்தனை பிள்ளைகளையும் சரியான முறையில் நாம் வளர்த்து பாசம் காட்டி கோபப்பட வேண்டிய இடத்தில் கோபப்பட்டு அவர்களை மறுமைக்கான ஒரு தேர்வில் நாம் தேர்ச்சி பெற வைக்கக்கூடிய அளவிற்கு அவர்களை கைட் பண்ணிட்டு நம்முடைய உலகத்தை விட்டு நம்ம போகணும். ஏன்னா நம்முடைய மௌத்து என்னைக்குங்கிற நமக்கு தெரியுமா? தெரியவே செய்யாது. அப்ப அல்லாஹ் தாலா எந்த நொடி பொழுதிலும் நமக்கு மூத்த கொடுத்துருவான். மூத்த கொடுத்துட்டான்னு சொன்னா முடிஞ்சு போச்சு. இப்போது நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். இப்போது பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் என்னுடைய பிள்ளைகளுக்கு எந்த செய்தியை நான் கொண்டு போய் கொடுத்தேனோ அதுதான். நான் இருந்தவரை நான் என்னுடைய பிள்ளைக்கு நல்ல செய்தியை கொடுத்தனா, நல்ல விஷயத்தை சொன்னனா, தவறுல இருந்து தடுத்தனா, பாவங்கள்ல இருந்து தடுத்தனா, அப்ப அல்லாஹ்வுடைய தூதரையும் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் வைத்து நான் எச்சரிக்கை செய்தேனா, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த மார்க்கத்தை தான் நீ பின்பற்ற வேண்டும் என்று அவர்களுக்கு நான் போதனை செய்தேனா என்று பார்க்க வேண்டும். அப்ப அந்த மாதிரி பார்க்கக்கூடிய நன்மக்களாக நாம் இருக்கின்றோமா என்று நாம் பார்க்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் நாம் மறுமையில் வெற்றி பெற முடியும் என்பதையும் நாம் என்ன செஞ்சுக்கிறேனே, நாம் இணங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப இந்த ஹதீஸ் வந்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. முஸ்லீம்ல 3358வது செய்தியாக இது இடம்பெற்றிருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். அடுத்ததாக இன்றைக்கு சமீப காலமாக நம்ம பார்க்கிறோம், அல்லது இப்போது குறைந்தாலும் முந்தைய காலங்களில், நான் உட்பட முந்தைய காலங்களில் நடந்த ஒரு மிகப்பெரிய அனாச்சாரம், அல்லாவிற்கு கோபமூட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அனாச்சாரம் என்னன்னு சொன்னா, தர்காக்களில் போய் என்ன செய்வாங்க, குழந்தை வரம் வேண்டி தர்காக்களில் தொட்டில் கட்டுவார்கள். நான் பிறந்து இன்னைக்கு நிற்கிறேன்னு சொன்னா இது கூட ஒரு நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க. எத்தனையோ வருஷமா காத்து கிடந்தோம், குழந்தை பிறக்கிறது, குழந்தை வந்து கருவுறுறது, மறு அழிஞ்சிடுறது, கருவுறுறது, அழிஞ்சிடுறது, அதுக்கப்புறம் தர்காவில் போய் கட்டி போட்டாங்க, பிறந்துருச்சு என்கின்ற ஒரு கேடுகட்ட நம்பிக்கை, ஒரு தவறான ஒரு நம்பிக்கை இன்றைக்கு இந்த சமுதாயத்தில் நம்ம பார்க்கிறோம். அப்ப ஆரம்ப காலத்தில் அதிகமாக இருந்துச்சு. அப்ப இதுவும் வந்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தராத ஒரு புதிய வழிமுறை. அதை ஒரு தனி தலைப்பு எடுத்து பேசும்போது அது எப்படியெல்லாம் ஒரு அனாச்சாரம், அது எப்படியெல்லாம் ஒரு கேடுகட்ட செயல், ஒரு தீமையான ஒரு செயல்.